ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து போலீஸ்காரர் அடிக்கிற மாதிரி வராரு பாருங்கள். அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாரு பாருங்கள். ஆனால் நல்ல மனுஷன் அதை அடிக்கிற மாதிரி சீன் காட்டி அவருக்கு எப்படி நன்மை செய்கிறாரு பாருங்கள். இந்த மாதிரி போலீஸ்காரர் இருந்தால் நமக்கு நாட்டில், இந்திய நாட்டில் பெங்களூரில் நடந்தது எப்படி இருக்கார் பாருங்கள். அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த மாரி ஒரு நல்ல மனுஷன் போலீஸ்காரர் உலகத்தில் கிடை கிடைக்காது. அதே மாதிரி எந்த போலீஸ்காரன் இந்த பா இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு அப்படிங்கிறத உணரணும். அப்போ தான் நமக்கு நாட்டில் தட்டு வண்டி இளநீ கடைலாம் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லால்பேட்டை நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு சேரும். எப்படி வந்து இளநீ குடிச்சிட்டு அவருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கார் பாருங்கள். அவர் இளநீ ஒரு குடிச்சிட்டு காசையும் கொடுத்துட்டு உங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்து விட்டு போகிறாரு பாருங்கள். எவ்வளோ கொடையும் வச்சு நடலுக்கு ந கொடையும் கொடுக்குறாரு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இன்ஸ்பெக்ட்ரு கிடைக்குமா பாருங்கள். கொடையை வச்சு நல்ல வாழ்த்து தெரிவிக்கிறார் இளநீரும்.